அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Google Earth அப்படிங்கிற வெப்சைட் யூஸ் பண்ணி எப்படி வந்து ஒரு இடத்தோட பரப்பளவு, அதுக்கப்புறம் ஒரு ரோ ஒரு சாலையோடைய நீளம், ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எப்படி கண்டுபிடிக்கிறது, ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப கவனமாக பாருங்கள், ரொம்ப உபயோகமான பதிவு தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கள், கூகுளில் போயிட்டு earth dot google dot com அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டைப் பண்ண உடனே என்ன ஆகும்னா, உங்களுக்கு இந்த மாதிரி Google Earth அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து லோடாக ஆரம்பிக்கும். சரி, இதில் போயிட்டு ஸோ நீங்கள் உதாரணத்துக்கு நான் சங்கரன் கோயில் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு நான் சர்ச்சுன்னு கொடுக்குறேன். ஸோ சர்ச்சுன்னு கொடுத்த உடனே ஸோ அந்த இடத்த அது வந்து என்ன செய்யும், உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து லொக்கேட் பண்ணும். சரி, இப்போ வந்து அந்த இடத்த வந்து என்ன பண்ணிடுச்சு, இது வந்து லொக்கேட் ஆயிடுச்சு. ஸோ சைடில் வர்றதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ரோ ஒரு ரோடை வந்து நான் வந்து என்ன செய்ய போகிறேன், அளக்க போகிறேன். ஸோ அதோட நீளம் என்ன அப்படிங்கிறத நான் வந்து கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ மவுஸை வந்து நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணீங்க, ஸோ முன்னாடி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஜூம் ஆகும், பேக்கில் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி பேக்கில் வரும். சரி, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெஷர் டிஸ்டன்ஸ் அண்ட் ஏரியான்னு சொல்லி ஒரு டூல் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் ஒரு ரோடோட ஸ்டார்டிங்கில் கிளிக் பண்ணுறோம். அகெயின் அடுத்த பாயிண்ட்டை ஜஸ்ட்டு ஸ்க்ரோல் பண்ணிக்கோங்க மவுஸை வச்சுட்டு. இந்த மாதிரி கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அதில் லென்த் எவ்வளவு அப்படின்னு சொல்லி காட்டும். ஸோ இப்போ இப்போ ஜீரோ பாயிண்ட் நாற்பத்தோரு கிலோமீட்டரை காட்டுது. ஸோ மீட்டர் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நானூற்றி பத்து மீட்டர். ஸோ என்ன அளவில் வேணுமோ நீங்கள் அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். சரி, இப்போ பாருங்கள், நான் வந்து ஒவ்வொன்றா என்ன செய்கிறேன், உங்களுக்கு வந்து சேஞ்ச் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். சரி, இப்போ இதில் சேவ் டு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. சேவ் டு ப்ராஜெக்ட் கொடுத்துட்டு இதில் டிரைவ் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஸோ இந்த டிரைவ் ப்ராஜெக்ட் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ண உடனே என்ன செய்யும், கிரியேட்டிங் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லி ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அன்டைட்டில்டு அப்படி மெஷர்மெண்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இதில் எடிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ கொடுத்துட்டிங்கன்னா ஸோ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும்னா, இந்த எடிட்டுங்கிறது இங்கே இந்த இடத்துல அன்டைட்டில் மெஷர்மெண்ட் அப்படிங்கிறத இப்போ என்ன நம்ம என்ன பர்பஸ்க்காண்டி இதை வந்து ட்ரா பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. ஸோ டெம்பிள் நியர் ரோடு அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறேன், நான் வந்து டைப் பண்ணிடுறேன். ஸோ டைப் பண்ண உடனே இங்கேயும் சேஞ்ச் ஆகிடும். இப்போ அதை க்ளோஸ் பண்ணியாச்சு. அகெயின் நான் இந்த இன்னொரு டூலை நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அந்த பாலிகன் டூலை யூஸ் பண்ணிவிட்டு ஸோ என்ன செய்யறேன், அதே மெஷர்மெண்ட் தான். ஸோ மெஷர்மெண்ட் இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கண்டினியூஸாக என்ன செய்கிறேன், கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஏரியாவை காட்டும். ஸோ அப்புறம் பெரிமீட்டர் என்னென்னு காட்டும். ஸோ இது நீங்கள் வேறு சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் இதிலே கிளிக் பண்ணி சேஞ்ச் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு சேவ் டு ப்ராஜெக்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு நேம் வந்து அதே மாதிரி அன்டைட்டில்டு பாலிகான் அப்படின்னு வரும். ஸோ அதை என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து டெம்பிள் பாண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செஞ்சுக்கிறோம் கொடுத்துட்டு இதில் இதிலே பார்த்தீங்கன்னா கலர் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவுட்லைன் கலர் வந்து உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வேறு கலர் சூஸ் பண்ணுறேன். ஸோ நம்ம செலக்ட் பண்ண அந்த ஏரியாவுடைய அவுட்லைன் கலர் வந்து என்ன கொடுத்துக்கலாம். ஃபில் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து கலர் ஏதாவது அந்த இடத்த ஃபில்லப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரி, கொடுத்துட்டு ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், இதை வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மோர் செட்டிங்ஸ்னு இருக்கும். ஸோ அதை இப்போதைக்கு பயன்படுத்த வேண்டாம், அதை பின்னாடி பார்ப்போம். ஸோ இப்போ என்ன பண்ணுங்கள், இதை வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஏரியாவை என்ன பண்ணியிருக்கோம், நம்ம வந்து இதில் மார்க் பண்ணியாச்சு. ஸோ டேரெக்டாகவே நீங்கள் மெஷர்மெண்ட் டூலை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து நீங்கள் எதனாலும் அளந்துக்கலாம். ஓகேவா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு ரெண்டு ஏரியாவை நம்ம அளந்து எப்படி நம்ம பண்ணுறது, திருப்பி நீங்கள் அகெயின் அந்த பாயிண்ட்டை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், டேரெக்டாகவே இது ஓப்பன் ஆகிடும். சரி, இப்போ நான் வந்து இதில் வெளியே வந்துட்டேன். வந்துட்டு இதை கிளிக் பண்ணிவிட்டு ஃப்ளை டூ ரைட் கிளிக் பண்ணி ஃப்ளை டூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நேராக அந்த இடத்துக்கு போகும். இப்போ பாருங்கள், இதிலே ஃப்ளை டூன்னு கொடுங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துக்கு போயிடும். ஸோ இதே கிளிக் பண்ணிங்கன்னா ரைட் கிளிக் பண்ணி ஸ்டார்ட் ஸ்லைட் ஷோ அப்படின்னு சொல்லியிருக்கும். ஸோ கொடுத்தீங்கன்னா நம்ம இது வரைக்கும் இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ளே நம்ம என்னெல்லாம் ட்ரா பண்ணியிருக்கோமோ ஸோ அதோடைய ஒன் பை ஒன்னாக அது வந்து உங்களுக்கு வந்து ஸ்லைட் ஷோ மாதிரி காட்டிடும். சரி, இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து பேக் டு லிஸ்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இப்போ நம்ம இதுக்கு நேம் என்ன வைக்கல அந்த ப்ராஜெக்ட்டுக்கு. ஸோ அன்டைட்டில் ரைட் கிளிக் பண்ணிங்கன்னா அதுலேயே ரீநேம் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ அதில் போய்ட்டு என்ன பண்ணுறோம், சங்கரன் கோவில் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடறேன், நான் வந்து கொடுத்துட்றேன். ஸோ இப்போ டே இப்போ நான் என்ன செய்கிறேன், டேரெக்டாக நான் எர்த் வெளியே வர்றதுக்காண்டி earth dot google dot com டேரெக்டாக திருப்பி அகைன் நான் டைப் பண்ணிவிட்டு திருப்பி நான் உள்ளே போகிறேன். ஸோ ஏன்னா இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம சங்கரன் கோயில் ஒன்று ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இப்போ நம்ம வந்து earth dot google dot com அப்படின்னு கொடுத்து திருப்பி ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து ஓப்பன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த Google Earth use பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் மெயில் ஐடி லாகின் பண்ணியிருக்கணும். சரியா? சரி, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த சர்ச் Google Earth use பண்ணுறதுக்கு முன்னாடி ஸோ இதில் போயிட்டு என்ன பண்ணுறேன்னா இந்த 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 இடத்துல கிளிக் பண்ணுறேன். எக்ஸ்பேண்ட் பேனல் அப்படின்னு இருக்கும். இதில் நியூ அப்படின்னு சொல்லியிருக்கு. இதில் கிரியேட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ஸோ இன்னொரு ப்ராஜெக்ட் நம்ம உருவாக்குறோம். ஸோ இது டேரெக்டாக உருவாக்குறது. ஸோ இதில் போயிட்டு என்ன செய்கிறோம், ரீநேம் பண்ணிக்கிறோம், கோவில்பட்டி அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடறோம் கொடுத்துட்டு ஜஸ்ட் என்ன பண்ணிடுறேன், நான் வந்து சேவ்னு கொடுத்துட்றேன். ஸோ இப்போ இந்த கோவில்பட்டிங்கிற ஹெட்டிங்குக்குள்ளே நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து ட்ரா பண்ணி அதை வந்து அதில் ஸ்டோர் பண்ண போகிறோம். சரியா? ஸோ இப்போ நம்ம அது எதுக்கு என்ன என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ என்ன பண்ணோம்னா, இந்த நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பேக் டு லிஸ்ட்னா பின்னாடி போயிடும். ஓகேவா? சரி, இப்போ நான் சர்ச் கூகுள் எர்த்தில் போயிட்டு நான் கோவில்பட்டி அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணோன்னே என்ன ஆகும் அப்படின்னா, ஸோ டேரெக்டாக அந்த லொக்கேஷனுக்கு அது போகும். ஸோ அங்கே போயிட்டு ஒரு பாண்டை வந்து என்ன செய்கிறேன், வந்து ஒரு குளத்தை வந்து என்ன செய்கிறேன், நான் வந்து அளக்க போகிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் டேரெக்டாக இந்த மெஷர்மெண்ட் டூலே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது polygon tool. So measurement tool என்ன செய்யும், கரெக்டாக ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட் கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அது என்ன செய்யும், ஜாயிண்ட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா பேக் ஸ்பேஸ் கொடுத்தீங்கன்னா பின்னாடி வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. சரியா? இப்போ அதில் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிட்டு அதோட ஏரியா காட்டுது. ஸோ இதுக்கு என்ன பண்ணுறோம்னா நம்ம வந்து ஒரு நேம் கொடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிறோம். சரியா? கோவில்பட்டி பாண்ட் அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ என்ன நேம் தேவையோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. அது என்ன ஹெட்டிங்லேயே ஸ்டோர் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. ஆல்ரெடி கோவில்பட்டின்னு கொடுத்துருக்குறோம், அதில் போய் என்ன செஞ்சிடும், ஸ்டோர் ஆகிடும். ஸோ இப்போ நீங்கள் சங்கரன்கோயில் கிளிக் பண்ணிங்கன்னா டேரெக்டாக அந்த சங்கரன்கோயில் அப்படிங்கிற அந்த பேஜுக்கு அது போயிடும். ஸோ நீங்கள் நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு இப்போ ஒரு ஒவ்வொரு ஏரியாவாக நீங்கள் செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி இந்த மாதிரி என்ன செஞ்சுக்கலாம், நீங்கள் வந்து இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ள பதிவு தான். ஸோ நீங்கள் எந்த இடத்த வேணாலும் மிக துல்லியமாக அளக்கிறதுக்கு இது வந்து யூஸ் ஆகும். ஸோ ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் என்ட்ரி பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.